ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம்லாம் இந்த டை உங்கள் ஹேரில் இருக்கும்னு நான் சொல்ல வர மாட்டேன். ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தால் போதும், உங்கள் முடி நல்லா கருமையாகவே இருக்கும். இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் இந்த டையை அப்ளை பண்ணால் போதும், உங்கள் முடிக்கு வேறு எந்த ரிஸ்க்கும் நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் டை வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை. இது வந்து முடியை கருமையாக மாற்றி கொடுக்கும். நேச்சுரலாக உங்கள் முடியை வந்து சூப்பராக மாற்றி கொடுக்கும். நம்ம இப்போ ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கோம். இது சூடாகட்டும். இதில் ஒரு 4-5, அதாவது 2-3 பொருட்களை சேர்த்து நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்துக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அது நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். நம்ம நிறைய வகையில் ட்ரை பண்ணியிருப்போம் ஹேர் டை. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்கள் முடியில் வந்து இந்த கருமை ஒட்டுனுச்சுன்னா போகவே போகாது. அந்தளவுக்கு நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். எப்படியும் ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 1 வீக்குக்கு உங்கள் ஹேர்லாம் அப்படியே இருக்குங்க. அது வரைக்கும் பிளாக்காகவே இருக்கும். இப்போ வெந்தயம் கொஞ்சம் லைட்டாக சூடாயிடுச்சு. இது கூட வந்து அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா நெல்லிக்காய் வற்றல். இந்த வற்றலை வந்து ஒரு 6-7 வற்றல் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்தாலும் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுபட்டு வரும்பொழுது இந்த சீடெல்லாம் தனியாக வந்துடும். அதனால் நான் முழுசாகவே சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம இது கூடவே வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் தான் எடுத்திருக்கேன். இந்த மருதாணி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான இலையாக நம்ம எடுத்துக்கலாம். உங்ககிட்ட காஞ்சது தான் இருக்குது அப்படின்னா காஞ்சதாக கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ அடுத்து நம்ம இது கூட வந்து கடைசியாக என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன் நான். இந்த மாதிரி காம்புகள் இருக்கிறதுனால ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் பிஞ்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வறுபடும் பொழுது எல்லாம் வறுபட்டுரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிளாக்காக மாறி வர மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா இன்னொரு தடவை நான் சொல்லிடுறேன். வெந்தயம் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து நெல்லிக்காய் வற்றல் சேர்த்துருக்கோம். அடுத்து அது கூட வந்து மருதாணி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கோம். அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். அவ்வளோதான், வேறு எதுவும் நம்ம சேர்க்கல. இந்த 4 இன்க்ரீடியன்ட் நம்ம பயன்படுத்தி இன்ஸ்டன்ட் ஹேர் டை நம்ம சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை நம்ம எப்படி நம்ம அப்ளை பண்ணால் நம்ம ஹேரில் வந்து ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக உங்கள் முடியல 1 வீக்குக்கு போகவே போகாது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும். அந்தளவுக்கு நல்லா பிளாக்காக மாறி வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆயிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா வந்து பிளாக்காக மாறட்டும். அது வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டையை நீங்கள் நார்மலாக வெள்ளை முடியில் அப்ளை பண்ணுறதை விட நீங்கள் ஆல்ரெடி மருதாணியெல்லாம் போட்ட முடியாக இருந்தால் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா செட் ஆகிக்கும். சுத்தமாக உங்களுக்கு நீங்கள் வந்து டை போட்ட மாதிரியே தெரியாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஒத்துக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா தாராளமாக மருதாணி பேக் போட்டுக்கோங்க. போட்டோம்னா நமக்கு வந்து ரெட்டிஷ் ப்ரௌனில் தான் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஹேர் வந்து பிளாக்காக மாறாது, கருப்பாக இருக்காது. ஒரு மாதிரி ரெட்டிஷ் ப்ரௌன் அந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஹேர் டையை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு டக்குன்னு பிளாக்காக மாறிடும். சுத்தமாக உங்களுக்கு ஹேர் டை அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. கலர் வந்து நல்லா உங்கள் முடியில பிடிக்கும். அதுக்காக நான் சொல்ல வரேன். வெள்ளை முடியிலையும் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் வெள்ளை முடியில அப்ளை பண்ணுறதை விட இந்த மாதிரி மருதாணி போட்ட முடியில அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் அதே மாதிரி நான் என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன். எல்லாமே நல்லா வறுபட்டிருக்கு. இன்னும் கூட நமக்கு பிளாக்காக மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அடிகனமான பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சூடானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சீக்கிரம் வறுபட்டுரும். இது நாலுமே உங்களுக்கு பொடியாக கிடச்சா கூட பொடியவே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பொடியிலேயே நம்ம பொடியில் ரெடி பண்ணுறதை விட இந்த மாதிரி நேச்சுரலாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். கடையிலலாம் நாட்டு மருந்து கடையில் நம்ம பொடிகள்லாம் வாங்குறோம் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
ஏதாவது அதில் வந்து கெமிக்கல் ஆட் பண்ணலைனாலும் ஏதாவது ஆட் பண்ணியிருப்பாங்க கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கெலாம். அதுமாரி நமக்கு வந்து சுத்தமான பொருளாக கண்டிப்பாக கிடைக்கணும். அந்த மாதிரி பெரும்பாலும் நமக்கு கிடைக்கிறதில்ல. மருதாணியெல்லாம் பாருங்களேன், நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கினா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இதே ஆன்லைனில் வாங்கினா நல்லா இருக்குது, நல்லா நைஸாக இருக்குது, அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்மூத்தாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கடைக்கு கடை வித்தியாசப்படும். நிறைய பேர் வந்து ஃப்ராடுன்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, கஷ்டமாக இருக்குது. ஹேர் டை வந்து எல்லாமே நமக்கு வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ரிசல்ட் கொடுக்கும். அதை மொதல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, எதையுமே தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அதோட ரிசல்ட்டு. இப்போ நல்லா வந்து வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுங்க, நான் எப்படின்னு சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எப்படி நான் சொல்கிறேன்றதை கவனிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போ நான் சேர்த்த நெல்லிக்காயெலாம் பாருங்கள், பெருசு பெருசாகிடுச்சு பாருங்கள். சூடானுச்சுன்னா இந்த மாதிரி பெருசாகிடும். எல்லாமே நல்லா வந்து வறுபட்டுருச்சு. நம்ம கடைசியாக இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு பொடி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே இது வந்து நல்லா கருகிரும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதே சூடு நமக்கு போதும். இந்த பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே மாறிடும் உங்களுக்கு, நல்லா பிளாக்காகவே மாறிடுச்சு. மஞ்சள் பொடியை வந்து நீங்கள் கடைசியாக தான் போடணும். அதாவது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் போடணும். அந்த ஹீட்லேயே போட்டிங்கன்னா போதும். இதுக்காக நம்ம வறுக்கலாம் வேணாம். இப்போ நம்ம அப்படியே இதை வந்து விட்டுடலாம். பாருங்கள், சேஞ்ச் ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே தட்டில் கொட்டி வச்சுட்டோம், கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்ட்டு. இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. அடுத்து நம்ம இதை வந்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே நல்லா நைஸாக நம்ம பொடி பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் சலிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நம்ம சலிச்சு கூட எடுத்துக்கலாம் இதை. இப்போ நம்ம எல்லாத்தையுமே சலிச்சுட்டு எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. நம்ம இதில் எல்லாமே நேச்சுரலாக நம்ம பயன்படுத்தினதுனால நல்லா நமக்கு கருமை நிறம் கொடுக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது பாருங்கள்.
கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை எப்படி நம்ம டையாக ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம டை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு இந்த பொடியை எடுத்துக்கோங்க. நான் என்னுடைய ஹேருக்கு தகுந்தது மாதிரி இந்த பொடி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, விட்டமின் இ கேப்சூல் இருக்குல்ல, அதில் நான் ஒன்றே ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஹேருக்கு ரொம்ப நல்லது. நான் ஃபுல்லாக அப்ளை இது எடுத்தாச்சு. ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கோகோனட் ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோகோனட் ஆயில் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே எப்பயுமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அதனால் ஈஸியாக நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு முடியோடு அப்படியே ஒட்டிக்கும், சுத்தமாக உங்களுக்கு போகாது. ஒரு வாரத்துக்கு இந்த ஹேர் டை வந்து உங்கள் ஹேர்லேருந்து போகவே போகாது. அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலே போதும். டெய்லியெல்லாம் டச்சப் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இருக்காது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உங்கள் முடியில் வந்து நல்லா பிடிச்சி பிளாக்காக மாற்றிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒன்ஸ் அந்த ஹேரில் அப்ளை பண்ணிங்கனாலே போதும். அப்புறமேட்டு நீங்கள் அடுத்த வாரத்தில் எப்பயாவது நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணணும். நீங்கள் உங்கள் தலையில் வந்து மருதாணி நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணி உங்கள் முடி வந்து சிகப்பு கலராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் மேலாப்பில் அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா போதும், நல்லா பிளாக் கலரில் இருக்கும். இது வேணால் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உண்மைங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நல்லா கவர் பண்ணிடும். உங்களுடைய ஒயிட் ஹேரெல்லாம் சூப்பராக கவர் பண்ணிடும். இதுவே நீங்கள் வெள்ளை முடியாக இருந்து அந்த வெள்ளை முடியில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து முடியில் ஒட்டாது. அடுத்தடுத்த நாள் நீங்கள் வந்து இந்த ஹேர் டையை நீங்கள் வெளியில் போகும்போதெல்லாம் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுவே மருதாணி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த ஹேர் டையை டச்சப் பண்ணால் போதும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள்.
என்ன பண்ணாலும் நம்ம கையிலேருந்து போகாதுங்க, அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம சேர்த்துருக்க பொருள்கள் அவ்வளோ சூப்பராக நம்ம நேச்சுரலாக இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே போனாலும் இதை மட்டும் நீங்கள் கொஞ்சோண்டு ஒரு சின்ன டப்பியில் ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, see you, bye.